tirupati laddu விவகாரம் என்பது இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அந்த சர்ச்சைகள் ஒருபுறம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனா அந்த சர்ச்சைகள் இப்போ வேற ஒரு கலர் எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. மிக குறிப்பா ஆந்திர துணை முதலமைச்சர் pawan kalyan இந்த விவகாரம் தொடர்பாக முதலிருந்தே தெரிவித்து வரக்கூடிய கருத்துக்கள் என்பது ராஜாங்க ரீதியிலான, அதாவது அரசு ரீதியிலான நடவடிக்கை தொடர்பாகவோ அல்லது இந்த சர்ச்சை தொடர்பான கருத்துக்களோ அல்ல. மாறா அவர் ரொம்ப வேற ஒரு தளத்துக்கு போய் சில கருத்துக்களை pawan kalyan தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். அது என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய இந்து ஹைடி செல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அந்த லட்டு சர்ச்சை விவகாரத்தை, லட்டு தயாரிக்கக்கூடிய நெய்யில மாட்டு கொழுப்பு கலந்திருக்கிறது, விலங்குகளினுடைய கொழுப்புகள் கலந்திருக்கிறதுங்கிற அந்த விவகாரத்தை பேசுறாங்க. அந்த பேசக்கூடிய அந்த குரலை எடுத்துக்கொண்டு pawan kalyan என்ன அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா, சனாதனத்தை போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரமா இந்த நேரம் மாறி இருக்கு. தேசிய அளவுல சனாதன பாதுகாப்பு நலவாரியம் என்கிற ஒன்றை அமைக்க வேண்டிய நேரம் இது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவிடுறாரு. அதே நேரத்தில் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய சக்திகள் எந்த வடிவில் இருந்தாலும் அவற்றை நாம அழிக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களையும் pawan kalyan பதிவிடுறாரு. அதற்கு பிறகா இந்த விவகாரம் தொடர்பாக திருப்பதி தேவஸ்தான தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் குறிப்பிட்ட நிறுவனங்கள் தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்படுகிறது. ஏன் திருப்பதி கோயிலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்காக சாந்தி பூஜையெல்லாம் பண்ணப்பட்டு அங்க யாகமெல்லாம் செய்யப்படுகிறது. ஸோ இப்படியான சூழல்ல தான் prakash raj இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவிக்கிறாரு. இதை வந்து இந்த லட்டு பிரச்சனையை வைத்து நீங்க வந்து இது ஒரு பக்தர்களினுடைய உணர்வுகளை பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு, இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு நீங்க கேலி கூத்தா எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னதற்கு பிரகாஷ் ராஜுக்கும் pawan kalyan கண்டனம் தெரிவிக்கிறார். அதே நேரத்தில் மெய்யழகன் திரைப்படத்தினுடைய தெலுங்கு வெர்ஷன் படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக ஆந்திராவுக்கு போறார் நடிகர் கார்த்தி. அங்க நடக்கக்கூடிய அந்த பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில சில மீம்ஸ் புகைப்படங்கள்லாம் அங்க LED ஸ்கிரீன்ல போடப்பட்டு அது தொடர்பான சில கேள்விகளை அங்க இருக்கக்கூடிய தொகுப்பாளர் கார்த்தியிடம் கேட்கிறார். அப்ப கார்த்தியினுடைய படத்தில் இருக்கக்கூடிய அந்த மீம்ஸான கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற அந்த மீம் போடப்பட்டு கார்த்தியிடம் கருத்து கேட்கப்படுது. அப்போ கார்த்தி என்ன சொல்றாருன்னா, லட்டு குறித்தெல்லாம் இப்போ பேச வேணாம், ஏன்னா லட்டு வந்து ஒரு சென்சிட்டிவ் டாப்பிக்காக இப்போ இருக்கு, அதனால இப்போ அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் மீண்டும் அந்த தொகுப்பாளர் அந்த லட்டு தொடர்பான கேள்வியை கேட்டுட்டே இருக்கும்போது அவர் தெலுங்குலே பதில் சொல்றாரு, இல்லை இப்போ அதை பற்றி பேச வேண்டாம், அதை அவாய்ட் பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றார். இதற்கும் pawan kalyan எதிர்வினை ஆற்றுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, லட்டு விவகாரம் உங்களுக்கு ரொம்ப காமெடியா போச்சா, இது வந்து ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட், இந்த சூழல்ல இப்படியாக பேச வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்க வந்து இந்த மாதிரி பட ப்ரமோஷன் விஷயத்துல எல்லாம் வந்து அதை ஒரு காமெடி ஆக்கி நீங்க வந்து பண்றீங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி கார்த்திக்கும் கண்டனம் தெரிவிக்கிறார். அந்த கண்டனத்தை தொடர்ந்து கார்த்தி ரொம்ப ஒரு நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பை எக்ஸ்தல பக்கத்துல வைக்கிறார். இது எதுவும் உள்நோக்கத்தோடு செய்யப்பட்ட விஷயம்லாம் இல்லை, அது சென்சிட்டிவ் சப்ஜெக்ட்னு தெரிஞ்சதுனால தான் நான் அதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு அங்கே சொன்னேன். அதே நேரத்தில் தானும் திருப்பதி வெங்கடேஸ்வராவினுடைய பக்தர் தான், அந்த அடிப்படையில் நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இடையில இன்னொரு விஷயமும் நடந்தது. அது என்னன்னா, கார்த்தி மன்னிப்பு கேட்டப்புறம் சூர்யாவும் அந்த மாதிரி ஒரு மன்னிப்பை கேட்டதாக அவருடைய ஒரு போலி ட்விட்டர் பக்கத்திலிருந்து சில தகவல்கள் எல்லாம் கசிய விடப்பட்டது. ஆனால் அது அவருடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கம் இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில மீண்டுமா pawan kalyan அதை என்டாஸ் பண்றார். கார்த்தியினுடைய மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிற விதமாக அவர் தெரிவித்த கருத்து தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நடிகராக உங்களை பற்றி எனக்கு தெரியும், அதே நேரத்தில் ஒரு நடிகர் மூலமாக ஒரு கருத்து கொண்டு போகும்போது அதனுடைய வீரியம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் நான் வந்து என்னுடைய கருத்தை பதிவு செய்தேன். உங்களுடைய மெய்யழகன் படம் தமிழிலும் சரி தெலுங்கிலும் சரி அந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற வாழ்த்தையும் தெரிவித்திருந்தார். அதில் மிக முக்கியமாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கார்த்தியை டேக் பண்ணுறாரு, சூர்யாவை டேக் பண்ணுறாரு, பட தயாரிப்பு நிறுவனமான 2D என்டர்டெயின்மெண்ட்டை டேக் பண்ணுறாரு. இவ்வளவு பேரையும் டேக் பண்ணி தன்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறார். இதில் தான் சில விமர்சகர்கள் வைக்கக்கூடிய கருத்து என்னவா பார்க்க வேண்டி இருக்கு அப்படின்னா, ஒருவேளை கார்த்தி மன்னிப்பு கேட்காவிட்டால், இந்த விவகாரத்தில் தன்னுடைய எதிர்கருத்தை கார்த்தி பதிவு செய்யாமல் இருந்திருந்தால் மெய்யழகனுடைய தெலுங்கு வெர்ஷன் ஆந்திராவில் ஓடி இருக்குமா? ஏன்னா pawan kalyan இப்போ வெறும் நடிகர் மட்டுமல்ல, சனாதனத்தை பாதுகாக்க 11 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய ஒரு நபராக மட்டுமல்ல, அவர் ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர். எனவே அவர் நினைத்தால் அங்க கார்த்தியினுடைய படம் ஓடாமல் தடுக்க முடியும். எனவே அந்த அளவுக்கான ஒரு பவர் சென்டரா தற்போது pawan kalyan அங்க இருக்கிறாரு. அதன் அடிப்படையில கார்த்தி மன்னிப்பு கோரியதுனால அவர் இவ்வளவு தூரம் வெளிப்படையாக அந்த நன்றியையும் ஏற்றுக்கொண்டு என்டாஸ் பண்றாரு. அதே நேரத்தில் இந்த படம் வெற்றி அடைவதற்கு வாழ்த்துக்களும் சொல்றாரு. அப்போ அந்த தயாரிப்பு நிறுவனத்தையும் சூர்யாவையும் ஏன் அங்க டேக் பண்ண வேண்டிய அவசியம் வந்தது அப்படின்னா, நிறைய சினிமா விமர்சகர்கள் முன்வைக்கக்கூடிய பார்வை என்னன்னா, ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஈக்குவலா சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் ஆந்திராவில் மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கு. அந்த மார்க்கெட்டை சூர்யாவோ கார்த்தியோ இப்போதைக்கு கெடுத்துக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கான அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட் ரொம்ப முக்கியமான ஒன்று, பிஸ்னஸாக பார்க்கும்போது கூட. அந்த அடிப்படையில் இந்த மன்னிப்பு என்பது கோரப்பட்டிருக்கலாம். அல்லது அதை தாண்டி ஒரு தன்னிலை விளக்கமாக கூட இது கொடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா pawan kalyan தெரிவித்த அந்த பதில்ல ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. எனவே அதை மீண்டுமாக சூர்யா பவன் கல்யாணனுடைய அந்த எக்ஸ்தல பக்க பதிவை டேக் பண்ணி அவரும் நன்றி சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த விஷயம் இதோட முடிவுக்கு வந்துருச்சா அப்படின்னு பார்த்தா, prakash raj வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருக்காரு. அவர் அங்கிருந்து ஒரு வீடியோ பதிவு செய்கிறார். தான் சொல்லிய கருத்து பவன் கல்யாணுக்கு தவறா இன்டர்பிரேட் ஆயிருக்கு, தவறா புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு, எனவே நான் வெளிநாட்டில் படப்பிடிப்பில் இருக்கேன், வந்த உடனே நம்ம நேரில் இது தொடர்பாக பேசலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவையும் prakash raj பதிவிட்டிருக்கிறார். எனவே இந்த லட்டு விவகாரம் வெறும் பக்தர்களினுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய விஷயம், இது கோயிலில் நடக்கக்கூடிய அந்த சாந்தி ஹோமம் அப்படின்னு அது அதோட முடிஞ்சிடாம அதை தாண்டியும் தொடர்ந்து பல தளங்கள்ல எதிரொலித்து கொண்டிருப்பதை நாம கவனிக்க வேண்டியதா இருக்கு. அதே நேரத்தில் pawan kalyan ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தான் இந்த விவகாரத்தை கடந்த ஆட்சி காலத்துல ஜெகன்மோகன் இந்த தவறான விஷயங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு வெளிச்சத்துக்கு கொண்டு வராரு. அப்ப துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாணும் அதை வந்து ஒரு ஆக்ஷன் பிளான்ல இறங்கி அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள்ல கவனம் செலுத்தாம ஏதோ அமைப்புகள் செய்யக்கூடிய வேலையெல்லாம் pawan kalyan செய்கிறாரு. 11 நாட்கள் விரதம் இருக்கிறது அல்லது சனாதன வாரியம் அமைக்கணும்னு கேட்கிறது, இதையெல்லாம் வேற யாராவது ஒரு தனிநபர் அல்லது வேறொரு அமைப்புகள் செய்யலாம். ஆனா துணை முதலமைச்சராக பதவியில் இருந்து கொண்டு பவன் கல்யாணே இதை செய்யலாமா அப்படிங்கிற சில கேள்விகளும் எழுந்து கொண்டிருக்கின்றன. எனவே இது சென்சிட்டிவ் அப்படிங்கிறது பவன் கல்யாணை மையப்படுத்திய ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்டாக தற்போது மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் அடுத்தடுத்த படிநிலைகளை எட்டும் போது எந்த மாதிரியான ஒரு தளத்திற்கு செல்கிறது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.